எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொய்யா இலை, லவங்கப்பட்டை, மிளகு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. மழைக்காலத்தில் பலருக்கும் வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னா அது நிச்சயமாக சளி, இருமல் தாங்க. நான் மழையிலேயே நனையக்கூட இல்லை, ஆனாலும் எனக்கு வந்து சளி இருமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உடலில் இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்பவே வந்து குறைவாக இருக்கிறது தாங்க. உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையும் போது வெளிப்புறத்தில் வைரஸ் உங்கள் உடலை எளிதில் வந்து தாக்க ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களுக்கு சளி, இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ மழை மற்றும் பனிக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிதில் வந்து சளி பிடிச்சிரும். வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த மழை பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சளி பிடிக்கிறது வந்து சாதாரண விஷயமாயிரும். நம்ம ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கோம், ஆனால் சளி இருமல் நமக்கு வராது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சளி பிடிக்கிற காலம் வந்து மழைக்காலமும் பனிக்காலங்க. ஸோ அதை போக்கத்தான் அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். உங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து இந்த கஷாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் குடிங்க, உங்களுக்கு உடனே வந்து சரியாயிருங்க. உங்கள் நெஞ்சில் சேர்ந்துள்ள கட்டியான சளி எல்லாமே இலகி வெளியேறிடும். அதனால் உண்டான இருமலும் உடனே வந்து சரியாயிருங்க. அது மட்டும் இல்லை, மூக்கு ஒழுகுதல், ஜலதோஷம், கண் எரிச்சல், தும்மல், தொண்டை எரிச்சல் இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் மழை மற்றும் பனிக்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துருங்க. இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு, கொய்யா இலை. கொய்யா பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு கொய்யா இலையோட மருத்துவ பயன்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொய்யா பழத்தை வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. கொய்யா பழத்தை விடையும் வந்து இந்த கொய்யா இலையில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. கொய்யா இலையை பொறுத்தவரையில் vitamin C, dietary fibre, anti viral, அப்புறம் வந்து anti fungals, anti inflammatory property, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து கொய்யா இலையில் இருக்குதுங்க. ஸோ கொய்யா இலையை நம்ம உடலுக்கு எடுத்துக்கிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தும். ஒரே ஒரு இலையை எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஒரு கொய்யா இலை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு சுவாச சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவே வராது. இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டை. பிரியாணி, அசைவ சாப்பாடு செய்யும்போது நறுமணத்திற்காக வந்து நம்ம இதை சேர்த்துக்கிடுவோம். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த லவங்கப்பட்டையிலையும் பார்த்தீங்கன்னா anti bacterial, anti virus, anti fungals, அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கப நோய்களையும் குணமாக்கி கொடுக்கும். உங்களுடைய நுரையீரலில் உண்டான அசுத்தங்களை வந்து வெளியேற்றும். நுரையீரலில் உண்டான வீக்கத்தையும் வந்து உங்களுக்கு குறைக்கும். அதில் படிஞ்சுள்ள அந்த சளியை உடனடியாக வந்து வெளியேற்றிருங்க. தொண்டைப்புண் உள்ளவங்களும் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து குணமாகக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குதுங்க. தலைவலியை தணிக்கக்கூடியதும் கூட. அப்புறம் வந்து ஜலதோஷத்துக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டைங்க.
மூக்கு ஒழுகுதல், தும்மல் இந்த மாதிரி பிரச்சனைகள் குறைக்கவும் தாராளமாக அந்த லவங்கப்பட்டையை எடுத்துக்கலாங்க. ஒரு இன்ச் அளவு கூட வந்து நீங்கள் எடுத்து இடித்து, அதாவது பிச்சு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, 5 மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட போதும். மிளகு பார்த்திங்கன்னா கப நோய்களை வந்து குணமாக்கக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கட்டுப்படுத்த முடியாத இருமலை கூட 10 நிமிஷத்தில் வந்து குணமாக்க வல்லது இந்த மிளகுங்க. மிளகு வெறுமனே வாயில் போட்டு மென்னா கூட போதும், எல்லா விதமான சுவாச உறுப்பு சம்மந்தமான நோய்களை வந்து குணமாக்கக்கூடியது. சுவாச உறுப்பில் உண்டான வீக்கத்தை வந்து குறைக்கும், அசுத்தத்தை வந்து வெளியேற்றும், சுவாச உறுப்பில் கெட்டியான சளியை கரைச்சி மலம் வழியாக வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குங்க. உங்களுக்கு சளி, இருமல், ஜலதோஷம், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரவே வராது. 5 மிளகை வந்து 1 2 இடித்து போட்டுக்கோங்க. இந்த மூணையுமே வந்து நீங்கள் கொதிக்க வைக்கணும் தண்ணியில். அடுத்ததாக வந்து ஒரு பிஞ்சளவு, ஒரு இன்ச்சளவு வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிருமி நாசினிங்க. நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது இந்த மஞ்சள். ஒரு பிஞ்சளவு வந்து சேர்த்துக்கிட்டால் கூட போதுங்க. இது சளி, இருமலை வந்து உண்டாக்கக்கூடிய கிருமிகளை வந்து அழிச்சிடும். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரே ஒரு இலையை நல்லா கழுவிட்டு பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து 1 இன்ச் அளவுக்கு வந்து லவங்கப்பட்டையை பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மிளகை 1 2 தட்டி போட்டுக்கோங்க. 5 மிளகை தட்டி போட்டாச்சு. இதை வந்து நல்லாவே கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்சளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோங்க. இது நல்லாவே வந்து வத்தட்டும். தண்ணி நல்லா வத்தினதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நமக்கு ரெமடி வந்து ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் வந்து எடுத்துக்கிடலாம். இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துக்கிறதுனால சளி, இருமல், தும்மல், தலைவலி, ஜலதோஷம், மூக்கடைப்பு, இந்த மூக்கு ஒழுகுதல், தொண்டை புண், தொண்டை வறட்சி, தொண்டை வலின்னு எல்லா விதமான பிரச்சனைகளையும் வந்து குணமாக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. நமக்கு நிச்சயமாக இருமல், தும்மல் வந்து வருது அப்படின்னா மூக்கடைப்பு, தொண்டை வலி இதெல்லாம் வரும். இது எல்லாத்தையும் வந்து குணமாக்க இந்த ரெமடி வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க, நிரந்தரமான நிவாரணம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சளி, இருமல் இருக்குது அப்படின்னா உடனே வந்து இந்த கஷாயத்தை வந்து ரெடி பண்ணி குடிங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடியது. கொய்யா இலை, அப்புறம் வந்து லவங்கப்பட்டை, மிளகு இவ்வளோதாங்க. இதை கொதிக்க வச்சு நீங்கள் குடித்தாலே போதுங்க. உங்களுக்கு வந்து சளி இருமல் தொந்தரவே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.